ஒரு பீன்ஸ் டப்பாக்குள்ளே பீன்ஸே கிடைக்கலன்னு ஒருத்தங்க சோகத்தோட இந்த ஃபோட்டோவை எடுத்திருக்காங்க. நம்ம கண்ணுங்களுக்கெல்லாம் புலி ஆரஞ்சு கலரில் தெரியும், மற்ற விலங்குங்களுக்கு க்ரீன் கலரில் தெரியும். விண்டோஸ் கம்பெனியோட வால்பேப்பரை இப்படி தான் ஃபோட்டோ ஷூட் பண்ணாங்க. ரொம்ப ரேராக இருக்குல்ல. இந்த சுறா மீன் கிட்டத்தட்ட 500 வருஷம் பழமையானது, இன்னும் உயிரோடு தான் இருக்குது. இதுதான் டைனோசரோட தோல். 70 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததை இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. வுட்ஸ் மரம் ரொம்ப பெருசு, அதுக்குள்ள ஒரு காரே நுழைஞ்சு போகிற அளவுக்கு அதில் சந்து இருக்கும். உலகத்தில் இருக்கிற ரொம்ப மிகப்பெரிய ஜெல்லி ஃபிஷ் இனத்தை இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஃபேமஸான ஹீரோயின் அவங்களோட வளர்ப்பு பிராணியான சிங்கத்து கூட விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு பாட்டியோட முகமும் ஒரு பேத்தியோட முகமும் பாதி பாதி இந்த ஃபோட்டோவில் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. பெரிய கற்களை அந்த காலத்தில் கயிறு மூலியமா அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. மடகாஸ்கரில் இருக்கக்கூடிய ரொம்பவே விசித்திரமான ஒரு மரம். இந்த பிக்சரில் பார்க்குற காயின்ஸ் எல்லாமே ஒரு ஆளை குண்டடியிலிருந்து காப்பாற்றி இருக்கு. டைனோசரோட எலும்புக்குள்ள இதோ இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். ஒரு ஹவனுக்குள்ளே நம்ம ஹைலைட்டரை வச்சா இந்த மாதிரி மேஜிக்